நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காரியமங்கலம் மாட்டுச்சந்தையோட கைக்கறவை மாடுகள், சினை மாடுகளோட வீடியோ பதிவுங்க. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இப்போ நீங்கள் கைக்கறவை மாடுகள் என்னென்ன விலைக்கு வந்திருக்கு, சினை மாடுகள் என்னென்ன விலைக்கு வந்திருக்கு, அதோட விலை நிலவரங்களை நம்ம கிளியராக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குருமகராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இது மாடு பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடு தாங்க, நல்ல ஹெவி சைஸில் இருக்கு மாடு. ஐயா, அந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறேன்.
ஐம்பத்தி ரெண்டாயிரமா? கறவை என்ன வருதுங்க?
கறவை ஒம்பது லிட்டர் வருது.
ஒம்பது லிட்டர் வருது. பல்லு கடமுளப்பா?
கடை முளப்பு.
ஒரு மூணா நாலாவது ஈத்து இருக்குமா?
மூணாவது கன்று.
மூணாவது ஈத்தா?
மூணாவது.
சரி. மடி கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கு மாட்டுக்கு. ஆனால் மாடு பார்த்தீங்கன்னா நல்ல பெருமாடுங்க, கை கால் ஊக்கம்லாம் தெளிவாக இருக்கு. ஐயா, என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
நாற்பத்தி மூணு வரைக்கும் கேட்குறாங்க.
நாற்பத்தி மூணு வரைக்கும் கேட்குறாங்களா? சரி. இது பாருங்க, கைக்கறவை மாடு தான். இன்னும் வந்து பல்லே வைக்கல அப்படிங்கிறாரு அண்ணன். முப்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்றாரு. பால் வந்து ஒரு நாலு நாலு படி வருதாமா. முப்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்றாரு. மூணு பின்ன அனுசரிச்சு கொடுத்துருவாங்கிறாரு. பல்லு போடாமையே கைக்கறவை ஆயிடுச்சு பாருங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இது என்ன கைக்கறவை மாடா என்ன மாடு?
கண்ணு மாடு, கண்ணு போட்டுருச்சு.
கண்ணு மாடுங்களா? இது எத்தனாவது ஈத்து மாடுண்ணா?
தலைச்சம் ஃபஸ்ட்டு.
தலைச்சந்தானா மாடா? அண்ணா ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து மாதிரி தெரியுது.
மாடு பெருசு. லேட்டஸ்ட் என்ன லேட்டஸ்ட் என்ன லேட்டஸ்ட் என்னானது
வளப்பு பத்துல வளப்பு வளப்பு பத்துல. ஆ என்ன விலை நான் சொல்றீங்க?
ஐம்பத்தேழாயிரம் சொல்லுது.
ஓ, கண்ணு மாடா அது? ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா. கண்ணு என்ன கண்ணுங்க?
எடா கண்ணு
காலக்கண்ணு. ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்றாருங்க.
முப்பத்தஞ்சு.
மடி கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கு. ரொம்ப கம்மின்ட்டு இல்லை, ரொம்பவே கம்மி தான்.
அதுதானா
அடைச்ச முடியாத கூன்னு பார்த்தா இது அந்த அளவுக்கு மாடு கறவை வராது.
பால் எட்டு லிட்டரு.
நம்மால நமக்கு எல்லாமே
ஒரு என்ன
எல்லாம்
உனக்கு
ஒரு மூணு மூணு படி வருங்க மாடு.
வாங்க ஏற்பட்டு காசு எவ்வளோ கட்டிக்கிற எவ்வளோ கட்டி எவ்வளோ கட்டிக்கிற
இருக்கிற மாடு இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கறக்கணும். ஆனால் என்ன ஒரு கம்மியாக தான் வரும்.
எவ்வளோ கட்டிக்கிற
தட்டி சொல்லாமா?
இந்த செலவு தட்டிக்க
ஆனால் இது கறவை என்னென்ன வரும்?
அது இது
காலை பத்து லிட்டர் வரும்.
பத்து லிட்டர் வரும் ஒரு நாளைக்கு. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. சரிண்ணா, நன்றிண்ணா. நண்பர்களே, இது பாருங்க, இதுவும் அண்ணனு தான். பல்லு வந்து ஆறு பல்லுங்க, தலைச்சந்தான். அறுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்றாரு. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து தரலான்னு சொல்றாரு. ஆனால் மாடு வந்து கெட்டி தோல் மாடுங்க. வெயிலுக்கு மழைக்கு எல்லாமே தாங்கி வளரும். கறவை என்ன ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம். மடி செட்டு நல்ல மடி செட்டாக தான் இருக்கு. மாடு தெளிவான மாடுங்க. மடியெல்லாம் நல்லா சூப்பரான மடி தான். மாடு வந்து லட்சணமாகவும் இருக்கு, நல்லா சூப்பரான மாடாக தாங்க இருக்கு.
வடை இது ஒன்று வர
அறுபத்தி ஏழு ரூபா சொல்றாரு. முன்ன பின்ன நம்ம அனுசரித்து வாங்கலாங்க.
வடை உனக்கு எவ்வளோ வேலைக்கு வேணும் பிடிச்சிக்கிட்டானாக்கெல்லாம்.
நண்பர்களே, இன்னைக்கு காரிமங்கலம் மாட்டு சந்தையில் சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள் எல்லாமே அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல நல்ல மாடுகள் வந்திருக்குங்க. சூப்பர் சூப்பரான மாடுகளாக வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாகவும் வந்திருக்கு விலையெல்லாம். விலை நிலவரங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கு. நண்பர்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா மாடு கொண்டாந்துருக்காருங்க. என்னென்ன விலையில மாடு கொண்டாந்துருக்காரு, சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு அண்ணன்ட்டே கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்கண்ணா?
மூணு மாடு கொண்டாந்தோண்ணா.
மூணு மாடு கொண்டாந்தீங்க. இப்போ ரெண்டு வச்சிருக்கீங்க, ஒன்று வித்துட்டீங்களா? இப்போ இந்த இருக்கிற ரெண்டு மாடு என்னென்ன விலைங்கண்ணா?
இது நாலு பல்லுண்ணா, ரெண்டாம் நேற்று மாடு.
சரிங்க.
இது தொண்ணூத்தஞ்சு ரூபா விலை சொல்லுதுண்ணா.
ஆ, கறவை என்னென்ன வரும்?
தரம் ஒரு பதினேழு லிட்டர் வரும்.
பதினேழு லிட்டர் வரும். அடுத்துங்க, அடுத்த மாடு மூணாவது மாடு, அது என்ன விலை சொல்றீங்கண்ணா?
இது மூணாம் நேற்று மாடுண்ணா. இது அறுபத்தி ஏழு ரூபா சொல்லுதுண்ணா.
அறுபத்தி ஏழு ரூபா. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு? மாடு எவ்வளோ வந்திருக்குண்ணா?
மாடுங்களும் ஓரளவுக்கு பரவாயில்ல, நிறையா தான் வந்திருக்கு.
ஆ,
விலை நிலவரம் கொஞ்சம் கம்மி தான்.
இதாக தான் இருக்கு. சரிங்கண்ணா. மாடெல்லாம் நல்லா பெருமாடாக தாங்க கொண்டாந்துருக்காரு. இது பாருங்க, நாலு பல்லு தான் போட்டிருக்கு. ஆனால் ரெண்டாவது ஈத்து மாடு. மாடு நல்ல மடி செட்டில் சூப்பரான மடி செட்டாகவே இருக்குங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாரு. அண்ணன் பார்த்தீங்கன்னா மாடு டாப் குவாலிட்டியில் ஒரு மாடு கொண்டாந்துருக்காருங்க. ஹெச்எப் மாடு தான். நல்ல மொட்டையில் சூப்பர் மொட்டை மாடு. நல்ல நெகு நெகுன்னு கண்ணாடி மாதிரி மின்னுதுங்க. சூப்பரான மாடாக இருக்கு. மாடு மடி செட்டெல்லாம் சூப்பரான மடி செட்டுங்க. இங்கே பாருங்க, மடி செட்டு எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. காம்புலாம் பாருங்க, நல்ல காம்பு, நல்லா தெளிவாக இருக்கு. கேப் போட்டு இருக்கு. நரம்பு தாரை எல்லாமே இருக்குங்க. மாடு நல்ல மினுமினுப்பு இருக்குங்க. ஆனால் அந்த மாடு என்ன விலைன்னா சொல்றீங்க? ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரமா? எத்தனாவது ஈத்து? பல்லுங்க நாலு பல்லா? கறவை என்னென்ன வரும்? பதினஞ்சுல இருந்து இருபது லிட்டர் வரும். இருபது லிட்டர் வரும் தாராளமா. ஏன்னா பதினஞ்சு லிட்டர்னு சொல்றாரு. ஆனா பதினஞ்சு லிட்டர்ல இல்ல, இருபது லிட்டர். இருபது லிட்டர் குறையாதுங்க. இருபது லிட்டர் குறையாதுங்க மாடு. ஏன்னா நமக்கு பாக்குறது ஒரு நோட்டம் இருக்கு இல்லைங்களா? அதனால மாடு நல்லா அருமையான மாடுங்க, சூப்பரான மாடு. ஆனா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்றீங்க. ஃபைனலா என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா? ஒன்னு இருபது வந்தா கொடுக்கலாம். சரிண்ணா.
பேஜ் ஏத்துக்கோ கரெக்டா சொல்லு கரெக்டா.
நண்பர்களே, அண்ணன் வந்து கண்ணு மாடை கொண்டாந்துருக்காரு. மடி செட்டு நல்ல சூப்பரான மடி செட்டுங்க.
மாடு வந்து குறுங்கால் மாடு தான். மாடு நல்ல தெளிவான மாடாக இருக்குது. என்ன ஒரு மூணாவது ஈத்து மாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, மாடு பை ம மடி அமைப்பு பாருங்க, எப்படி மடி அமைப்பு இருக்கு பாருங்க. நல்லா தொங்கு மடிங்க. காம்பு நல்லா கருங்காம்பு, கிராஸ் மாடு தான். ஆனால் அந்த மாடு என்ன விலைண்ணா சொல்றீங்க? அறுபத்தி ரெண்டாயிரம். கண்ணு என்ன கண்ணுங்கண்ணா? கெடா கண்ணா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா? ஐம்பது உடச்சு கேட்குறாங்க. சரிங்கண்ணா. கறவை என்னண்ணா வரும்?
இது ஒரு பதினேழு லிட்டர் கறந்த மாடு. இப்ப பதிமூணு லிட்டர் தான் வருது. போட்டு மூணு நாள் தான் அது குட்டி போட்டு. இன்னும் தீனி போசாலாம் எதுவும் வை போசாவோட ஒன்லி இருக்குது, வேற எதுவும் போடல.
ஆ சரிங்க சரிங்கண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா.
பதினேழு லிட்டர் கறந்தது.
அண்ணா இந்த மாடு என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க? எழுபதாயிரமா? சரிண்ணா ஓகே. எத்தனாவது ஈத்து மாடு? மூணாவது ஈத்தா? சரி ஓகே. இது பாருங்க, எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மாடு வந்து நல்ல பெரும் மாடுங்க. காம்பு அமைப்புலாம் நல்ல சூப்பரான காம்பு அமைப்பாக இருக்குது. மாடு நல்ல நெகு நெகுன்னு மின்னுதுங்க. அதே மாதிரி வால்கொடி இறக்கம்லாம் சூப்பரான வால்கொடி இறக்கமாக இருக்குது. கை கால் ஊக்கம் நல்ல தெளிவான ஊக்கமாக இருக்குது. மாடு மொட்டையில தான் இருக்குது. மாடு நல்ல சூப்பரான மாடு. ஆனால் பல்லு எத்தனை? பல்லு கடை கடை முளப்புங்களாம்மா. மாடு நல்லா அருமையான மாடாக வாங்கியிருக்காரு, பரவாயில்ல. சரிண்ணா ஓகேண்ணா. எந்த ஊர்ண்ணா? ஓகே ஓகே. பாருங்க, ரெண்டாவது ஈத்து மாடு. பல்லு வந்து ஆறு பல்லுங்க. விலை வந்து அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு. கறவை வந்து ஒரு பதினஞ்சு லிட்டரு வருமா? பதினஞ்சு லிட்டரு வரும்னு சொல்கிறாங்க. மாடு நல்ல தெளிவான மாடாக தாங்க இருக்குது. தோல் வந்து நல்ல கெட்டி தோலாக தான் இருக்குது. குறுங்கால் மாடு தான். ஐயா, அது ஃபைனலாக என்ன விலைனா கொடுக்கலாம்?
ம்
என்ன விலைனா கொடுக்கலாம்? கடைசியா
ஃபைனலாக ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு வந்தால் கொடுப்பேன்.
கொடுக்கலாம். ஆ, கறவை என்ன பதினஞ்சு வருமா?
ம் பதினஞ்சு பக்கம் வரும்.
சரியா. நண்பர்களே எல்லாம் பாருங்க, கை கறவைங்க எல்லாமே வியாபாரி டு வியாபாரி அப்படி அப்படியே கை மாற்றிக்குவாங்க. நல்லா இதெல்லாமே ஓரளவுக்கு குவாலிட்டியாக தான் இருக்கும். பாருங்க, எவ்வளோ கை கறவைகள் வந்து வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்க. இதுவும் பாருங்க, கை கறவை தான் கொண்டாந்துருக்காங்க. மடி செட்டு நல்லா இருக்கு, காம்பு அமைப்பும் நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்க, காம்பு அமைப்புலாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. காம்பு அமைப்புலாம் நல்லா தான் இருக்கு. விலை என்ன சொல்றான்னு கேட்போம். பிரதர், இந்த கை கறவை மாடு என்ன விலை?
அறுபது ரூபா சொல்லுண்ணா.
கறவை என்ன வருதுங்க?
ஏழு ஏழுக்குதுண்ணா.
ஏழு ஏழு இருக்கா?
ஆ, ஏழு ஏழுக்குது. ஒரு டைமுக்கு ஏழு ஏழுக்குது.
ம். கண்ணு போட்டு எத்தனை மாதம் ஆச்சு?
கண்ணு போட்டு ஒரு மூணு நாலு மாதம். அறுபது ரூபா சொல்லுண்ணா. ஆயிரம் கம்மியாக கொடுண்ணா. பால் ஏழு ஏழுக்குதுண்ணா.
உறுதியாக ஏழு ஏழு வருமா பிரதர்?
ஆ, வருதுண்ணா.
ஆ, பாருங்க, ஹெச்எப்ல வந்து சின்ன மாடு தான், கண்ணு மாடா இருக்கு. ஆனா மடி செட்ல நல்லா சூப்பரான மடி செட்டா இருக்கு. மடி கட்டியிருக்காங்க. பிரதர், இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
எழுபத்தி நாலு ரூபா சொல்லுங்க.
கண்ணு மாடா? கண்ணு என்ன கண்ணு?
கிடா கண்ணு.
காலக்கண்ணு. என்ன விலை வரைக்கும் கேக்குறாங்க?
அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும்.
அறுபத்தஞ்சு கேக்குறாங்களா? இங்க பாருங்க, கண்ணு மாடு நல்ல சூப்பரான கண்ணு மாடு. இது வந்து வெயிலுக்கெல்லாம் தாங்காதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தோல் வந்து நைஸ் தோல் தான். மடி செட்டு அந்த அளவுக்கு மடி செட்டு இல்லை.
வியாபாரம் கொஞ்சம்
ஆனா இந்த மாடு என்ன விலைண்ணா சொல்றீங்க? என்ன என்ன விலைண்ணா இந்த மாடு என்ன விலை?
அறுபது ரூபாய் சொல்றாங்க.
கண்ணு கண்ணு காலக்கண்ணா?
காலு கண்ணுங்க.
என்ன இது ஒரு பன்னெண்டு லிட்டரு கறவை வருங்க. பன்னெண்டு வந்தாலும் வரலாம், பத்து வந்தாலும் வரலாங்க. அண்ணா இந்த மாடு என்ன விலைண்ணா சொல்றீங்க? என்ன எத்தனாவது ஈத்து மாடு? ரெண்டாவது ஈத்துங்களா? கண்ணு போட என்ன எத்தனை நாள் இருக்கு? ஒரு வாரம் ஆயிருங்க. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா? ஒரு பன்னெண்டு லிட்டர் பால் வருமா?
கவரை விடு, கவரை தான் விடு, கவரை விடு.
சரிங்கண்ணா. மாடு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கு. மாடு மடி செட்லாம் வந்து கம்மியாக தாங்க இருக்கு. மாடு மடி சுருக்கம் கூட கம்மியாக தான் இருக்குங்க பாருங்க. எக்ஸ்ட்ரா ஒரு காம்பு இருக்கு. அந்த காம்புனால பிரச்சனை இல்லைங்க, பிரச்சனை வராது. அதுல பாலும் வராது. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? அஞ்சு மாடு கொண்டாந்தீங்களா? இந்த மாடெல்லாம் உங்களுக்கு தானா? சரிங்கண்ணா. இன்னைக்கு எத்தனை மாடு விற்பனை பண்ணீங்க இன்னைக்கு? சரி, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு? ஆ, நம்ம மாடு நிறையா வந்திருக்குங்க. மாடு நிறையா வந்திருக்கு. சந்தை நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான். இப்போ வாங்குறவங்களுக்கு வந்து இன்னைக்கு பரவாயில்ல, கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான். இந்த ஜெர்சி மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? எண்பத்தி ரெண்டாயிரம். இந்த ஹெச்எப் ரெண்டும்? சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ஓகேண்ணா. நன்றி.
நண்பர்களே, இன்னைக்கு சினை மாடு கைக்கறவை மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வாங்குறவங்களுக்கு இன்னைக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு, கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான். சந்தை வந்து இன்னைக்கு நிலவரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு காரிமங்கலம் சந்தைங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குருமகராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.